பாடுறேன். திருச்செந்தூர் முருகனை பற்றி பாட்டு. திருச்சடையணிந்த சிவனுடைய பாலன் அருள் படையில் வாழும் முருகா, திருச்செந்தூர் வேலவா, வா திருமயில் மீதேறியவா. திருச்சடையணிந்த சிவனுடைய பாலன் அருள் படையில் வாழும் முருகா, திருச்செந்தூர் வேலவா, வா திருமயில் மீதேறியவா. வீரமளித்து வெற்றியை தந்திடும் வைரவேலை கையில் கொண்டு வா. வீரமளித்து வெற்றியை தந்திடும் வைரவேலை கையில் கொண்டு வா. சூரனுடல் தன்னை சடுதியில் கிழித்த சுப்பிரமணிய தேவானிவா. சூரனுடல் தன்னை சடுதியில் கிழித்த சுப்பிரமணிய தேவானிவா. திருச்சடையணிந்த சிவனுடைய பாலன் அருள் படையில் வாழும் முருகா, திருச்செந்தூர் வேலவா. தெள்ளிய தினையும் தேன் கலந்து நான் திவ்யமாகவே தந்திடுவேன். தெள்ளிய தினையும் தேன் கலந்து நான் திவ்யமாகவே தந்திடுவேன். புள்ளி மயிலேறி வள்ளி மணாளா புண்ணியம் காக்கனை வந்திடுவாய். புள்ளி மயிலேறி வள்ளி மணாளா புண்ணியங்காத்தனை அருள் புரிவாய். திருச்சடையணிந்த சிவனுடைய பாலன் அருள் படையில் வாழும் முருகா, திருச்செந்தூர் வேலவா, வா திருமயில் மீதேறியவா, வா திருமயில் மீதேறியவா, வா திருமயில் மீதேறியவா.